ஐயாவுடைய கடை புள்ள லெஃப்ட் வழி தருவா. லெஃப்ட் வழி விட்டு.
திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு முதல் முறையாக பெருமை சேர்க்க சிறப்பு செய்ய
புள்ள லெஃப்ட் வழி, புள்ள லெஃப்ட் வழி தருவா. புள்ள லெஃப்ட் வழி விட்டு. மாடு சின்ன மாடு எப்படி வரும் தெரியாது. புள்ள லெஃப்ட் வழி விட்டு. லெஃப்ட் கோணமஞ்சள் சென்டர் வழி விட்டு தருவா.
திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு முதல் பெருமை சேர்க்க சிறப்பு செய்ய வந்திருக்கக்கூடிய கோவை கோலார்பேட்டை மன்னலூர் பல வீடுகளில் பல மாவட்டங்களில் வரவேற்க ஆற்றல்.
ஜோலார்பேட்டை மின்னல் ராணி எங்க அம்மா கூட்டம் குவிதுரா.
புள்ள லெஃப்ட் வழிவிடு, புள்ள லெஃப்ட் வழிவிடு தலைவா. புள்ள லெஃப்ட் வழிவிட்டுரு. மாடு சின்ன மாடு எப்படி வரும் தெரியாது. புள்ள லெஃப்ட் வழிவிட்டுரு. லெஃப்ட் போன மந்திர சென்டர் வழிவிட்டு தலைவா.
திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு முதல் பெருமை சேர்க்க சிறப்பு செய்ய வந்திருக்கக்கூடிய கோவை வேலூர் மேட்ட மன்னனூர் பல வீதிகளில் பல மாவட்டங்களில்
மொத்த தெருவோட அடி பறக்குது பறக்குது பறக்குது. ஜோலார்பேட்டை மின்னல் ராணி தேவானந்த வீதியில் 5.98 5 ஃபஸ்ட் லீடிங். மாடு நீ பிடிக்க முடியல. 2 கிலோமீட்டருக்கு மேலே வெளியே ஓட்டம். இன்னும் பாடு போயினே தான் இருக்குது. வெளி ஓட்டம் எடுத்தால் முடிச்சா போடுறேன். ஜோலார்பேட்டை மின்னல் ராணி 4 கிலோமீட்டர் வெளியே ஓட்டுறேன். ரசிகர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். உங்களுக்காக தான் விஎம்டி லாக்ஸ்க்காக ஃபேன்ஸ்க்காக வெளியோட்டத்துக்கு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர்னு ஓடி அந்த வீடியோ எடுக்கிறோம். கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ எப்படி இருக்குன்ட்டு. ஜோலார்பேட்டை மின்னலை தேடி ஒரு பயணம். மாடு எங்கே போச்சுன்னு தெரிலங்க. மாட்டுக்கார் மட்டும் போயிருக்காங்க. ரசிகர் மொத்தம் பின்னாடி தான் போனோம். பட் ஃபுல்லாக வரம்பாகிறதுனால எங்கே போச்சுன்னு தெரில. மாடு ஒரு ஹாலுக்கு ஒரு சைடு தேடி போய் கொண்டு இருக்கோம். பிடிச்சா கரெக்டாக வீடியோ, இல்லைன்னா கிளம்ப வேண்டியது தான். இப்போ 5 கிலோமீட்டர் கிட்ட வெளியே வந்துட்டோம் தெருவுலேருந்து. குட்டீஸ் எல்லாம் வந்து மாடை தேடின்னு இருக்காங்க ஒரு சைடு. கடைசியாக பிடிச்சிட்டாங்கப்பா அப்படியே மின்னல் ராணியை.
தலா அப்படி வாங்க, எல்லாம் நேரா போயிடலாம் வாங்க.
சார்.
கம்முன்னு நிக்கும். ஆளுங்க இருந்தா கண்ணுக்குட்டி பார்த்தால அது கம்முன்னு நிக்காது. ஒன்னும் ஆகுறது இல்ல. மாடு கிடி யாரா இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆளுங்களை விட மாடு இருந்தா இன்னும் பிரச்சனை.
கிட்ட போகாத வந்து.
எங்க மாடு அப்படி வெளியே அங்கிருந்து ஓடி வந்து விடுறாங்க. பயமான
தெரு லாஸ்ட் வரையும். டேய், எங்கடா போறீங்களா?